ஒரு ரெண்டு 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 கிலோமீட்டர் கிலோமீட்டர் அகலமான தொண்டுக்குள்ள கடுமையான சுத்தம் நடந்து கொண்டு அதாவது வந்து ரெண்டு தெரிஞ்சு எல்லா இடமும் எல்லா இடமும் நடந்தோம் எல்லா இடம் மக்கள் மக்களையும் வெளியேற விடாமல் நாங்கள் வந்து ரெண்டு தெரிஞ்சுன்னா மக்களை வந்து நாங்கள் நேற்று கேட்டுறாங்க நேற்று குந்த நாள் குந்த நாள் நாள் வந்து ஐசிஆர்சி கூட ஜெனிவாவில் தொடர்பு உண்டும் ஜெனிவாவில வந்து தொடர்பு ஒன்று நேரடியாக தொடர்பு ஒன்றும் கே பி பத்மநாதனுக்கு ஊடாக தொடர்பு கொண்டு ஜெனிவாவோட தொடர்பு ஒன்று செட்ட வாய்க்கால் முல்லத்தீவு வட்டுபாவது ஊடாக அல்லது செட்ட வாய்க்காலுக்கு ஊடாக காயப்பட்ட இருபத்தஞ்சாயிரம் மக்களையும் நாங்கள் ஒப்போம் எடுக்க சொல்லி அந்த எடுக்க சொல்லி இருபத்தஞ்சாயிரம் மக்களையும் அந்த எடுக்க சொல்லி சொன்னான் ஆனா கேல அந்த இருபத்தஞ்சாயிரமும் சேர்த்துக்குது அந்த இருபத்தி ஐந்தாயிரமும் செத்துக்குது அத விட இப்ப இருபத்தி ஐயாயிரத்திற்கு மேல இருபத்தஞ்சாயிரத்திற்கு மீள வந்து சொல்லி இதுக்குள்ள ரெண்டு காயப்பட்டு கொண்டிருக்குது செத்துக்கொண்டிருக்கு சண்டை நடந்து கொண்டு இருக்கிறவர்கள் எல்லாமே மோசமா அடிக்கப்படுது அதாவது ரெண்டு கிலோமீட்டர் தூங்குக்குள்ள வந்து பரவலாக எல்லா முறைகளாலே மாட்டுல அடிச்சு கொண்டிருக்கிறோம் தான் செத்துக்கொண்டிருக்குது ஆனா நாங்க சண்டை முனையில வந்து தொடராக நாங்கள் சண்டை பிடிச்சு கொண்டிருக்கிறோம் கடைசி வரைக்கும் நாங்கள் அடிமணிங்க மாட்டோம் ஆனா தொடர் நாங்கள் சண்டை பிடிச்சு கொண்டிருக்கிறோம் ஆனா எங்களை மக்கள் செட்டு கொண்டிருக்கணும் சர்வதேசம் திரும்பி பாக்க நாங்கள் வந்துச்சுன்னா நேரம் மூன்று நாள் இரவில் இருந்து முந்த நாள்ல இருந்து செட்டு கொண்டிருக்கிறோம் இருபத்தையாயிரம் மக்களை வந்து இப்ப ஊற காலம் தாமதம் தாமதிக்காமல் ஆனா இப்ப இருபது இருபத்தையோ மக்கள் கிட்ட கார் பட்டு அதை விட கூட மங்கரசி வச்சிருக்கிறோம் மங்கரசி இருக்கிறோம்